Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்ற கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னோடய வீடியோவில் உருளைக்கிழங்கு பிடுங்கி எடுக்கிறத தான் காட்ட போகிறேன். இதுதான் உருளைக்கிழங்கு மரம். இதில் பூவை பாருங்க, இவ்வளோ வடிவாக இருக்குண்டு. இலை வந்து நல்ல செழிப்பாக இருக்கும், பார்க்கவே ஆசையாக இருக்கும். ஆனால் அந்த இலையில் ஒரு சுனைப்புத்தன்மையாக இருக்கும். இந்த கிழங்கு வந்து நட்டு மூன்றரை மாதத்துக்கு பிறகு தான் நான் கிழங்கு பிடுங்குறேன். என்னோடய வீடியோவை யாராவது முதல் தடவை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நிறையவே சப்போர்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு மரம் வந்து மூன்றரை மாதத்துக்கு பிறகு இப்படித்தான் இருக்குது. இலையெல்லாம் வாடி மரமெல்லாம் பழுத்து வந்துட்டு அதுக்கு பிறகு தான் நான் உருளைக்கிழங்கை பிடுங்கினேன். சமைக்கிறதுக்காக கடையில் வாங்கின உருளைக்கிழங்கு ஒன்று வந்து நல்லா முளைச்சி வந்தது. அந்த கிழங்கைத்தான் நான் மண்ணில் ஊண்டினான். சும்மா தான் ஊண்டினான், வந்தால் வரட்டும், அதில் இலை வந்து வடிவாக இருக்குமென்னு தெரியும். அப்போ சும்மா நாட்டி விட்டு நான் வந்தால் வருகுது, இல்லைன்றாலும் ஓகே, இலையை ரசிக்கலாம்ன்றதுக்காகத்தான் வச்சு நான். இலை இந்த நல்ல செழிப்பாக இருக்கும், பார்க்கவே நல்ல க்ரீனரியாக வடிவாக இருக்கும், அதுக்காகத்தான் வச்சு நான். இப்போ கிழங்கு எடுக்கணுன்றிருந்தால் பெரிய சாடியில் வச்சுருக்கலாம். நான் சும்மா சின்ன ஒரு சாடியில் தான் வச்சு நான். அப்படி இருந்தும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு ஏழு கிராம் குறையத்தான் உருளைக்கிழங்கு கிடைச்சது. இவ்வளவு உருளைக்கிழங்கு வருமென்று நான் கொஞ்சமுமே எதிர்பார்க்கையில். ஏனென்றால் சாடி கூட சின்ன சாடி. நான் வந்து பெரிய சாடிகளில் வச்சுருந்தா இன்னும் நிறைய எடுத்துருக்கலாம். பட் நான் அந்த இலையிட வடிவுக்காக தான் வச்சேன். ஆனால் எனக்கு கிழங்குன்னு தந்துட்டு அது சரியான ஹாப்பி. என்னென்னு சொன்னால் நான் வச்ச கிழங்குல நிறைய முளையும் வந்திருந்தது, மற்றது அரைவாசி கிழங்கு அழுகியும் இருந்தது. குப்பையில் போடுற கிழங்கை தான் நான் தூக்கி ஊண்டி விட்டேன். அது எனக்கு மிகவும் பயனுள்ளதாயிட்டு. உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் வாங்குறதுலேயும் உருளைக்கிழங்குகள் முளைச்சிருந்துச்சுன்னு சொன்னால் குப்பையில் போட்டுறாதீங்க, ஒரு சாடியில் வைங்க. என்ன போல் நீங்களும் கிழங்கு வந்து அறுவடை செய்யலாம். பயங்கர ஹாப்பி. இந்த கிழங்கு உண்மையிலேயே நாங்கள் கடையில் வாங்குறத விட அந்த மாதிரி ஒரு ருசி சொல்கிறதுக்கு இது இல்லை. கிழங்கு வச்சு அறுவடை செய்தவங்களுக்கு சில நேரம் தெரியும். உண்மையிலேயே நல்லா இருந்தது கிழங்கு. உருளைக்கிழங்கு harvest வீடியோ ஒன்று பார்த்தேன் நான். அதில் த்ரீ மந்த்ஸில் தான் கிழங்கு வந்து harvest பண்ணணுமென்று போட்டிருந்தது. ஆனால் நான் பிடுங்குற நேரம் மூன்றரை மாதம் ஆயிட்டு. அதில் அங்கங்கே சில கிழங்குல சின்ன சின்ன முளைகளும் வந்திருந்தது. ஆனால் நான் நிறைய மண் போட்டு பெரிய சாடியில் வச்சுருந்தா இதை விட அதிகமாக எடுத்திருக்கலாம். நெக்ஸ்ட் டைம் இனி பார்ப்போம். நீங்களும் வாங்குகிற கிழங்குல வந்து முளைகள் வந்துருந்துச்சுன்னு சொன்னால் தயவு செய்து வீசிடாதீங்க. ஒரு சாடியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு மூணு மாதத்தில் இதே மாதிரி நீங்களும் கிழங்கு எடுக்கலாம். நான் வந்து மூன்றரை மாதம் ஆயிட்டு கிழங்கை பற்றி ஐடியாக்கள் ஒன்றும் இல்லாத வடிவாக நான் யூடியூப் சேனல் ஒன்றை பார்த்து தான் அந்த கிழங்கு மூன்று மாதத்துக்கு பிறகு தான் பிடுங்குறன்றது எனக்கு தெரியும். ஆனால் நான் பிடுங்கினது மூன்றரை மாதத்துக்கு பிறகு லேட்டாக தான் பிடுங்கிட்டேன். நீங்களும் அப்படி இனிமேல் உருளைக்கிழங்கு ஏதாவது முளைச்சிருந்து நீங்கள் நட்டிங்கன்னு சொன்னால் மூன்று மாதத்துலேயே நீங்கள் வந்து பிடுங்கிருங்க.
நான் வந்து பெல்கனி கார்டனில் தான் ஒரு சாடியில் இந்த கிழங்கு நட்டு இவ்வளோ கிழங்கும் எடுத்திருக்கிறேன். அதே இது நிலத்தில் செய்திருந்தால் இன்னும் நிறையவே கிடச்சிருக்கும். இதுதான் என்னோடய உருளைக்கிழங்கு harvest. இந்த வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.